கரூரை சேர்ந்த பிச்சைமுத்து அரசு டாக்டராக இருக்கார். இவரோட பையன் கிஷோர் 20 வயசு தான் ஆகுதுங்க. 20 வயசு. இவர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு காலேஜில் பிபிஏ படிச்சுட்டு வராரு. இவர் என்ன இதுன்னா 20 வயசுலேயே போதைக்கு அடிமைகிறாரு. போதையிலேருந்து மீள முடியாமல் தவிக்கிறாரு. இவங்க பெற்றோர்கள் வந்து இந்த பையனை வந்து போதையிலேருந்து எப்படியாவது இந்த பையனை மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படின்னு எவ்வளோ போராடி பார்க்காங்க. ஆனால் முடியல. கடைசியில் அவரோட உயிரே பிரிஞ்சு போகுது. எதனால் அப்படிங்கிறத வீடியோவில் டீட்டெயிலில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த கிஷோர் அப்படிங்கிற பையன் 20 வயசுலேருந்து போதைக்கு அடிமையாகிட்டு இருந்திருக்கான். 20 வயசுலேருந்து போதைக்கு அடிமையாகிட்டு இருந்திருக்கான். அதுலேருந்து மீளவே முடியல. அவங்க தாய் தந்தை வந்து எவ்வளவோ இவனை மீட்டு கொண்டு வந்துடணும், போதை பழக்கத்துலேருந்து மீட்டு கொண்டு வந்துடணும்னு எவ்வளவோ போராடி இருக்காங்க. எதுவுமே நடக்கலை. கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து கோவை மாவட்டத்தில் கோவில்பாளையம் அப்படிங்கிற ஊரில் உள்ள போதை மீட்பு மையத்தில் போய் சேர்ந்துருக்காங்க. அதாவது ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் அப்படிங்கிற போதை மீட்பு மையத்தில் போய் கொண்டு சேர்த்துருக்குறாங்க. அங்கே போய் சேர்த்து அவனுக்கு உளவியல் மருத்துவர் வந்து சிகிச்சை கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. ஆனால் அப்படி இருந்தும் அவனால் இந்த போதை பழக்கத்துலேருந்து வெளியே வரவே முடியல. ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கிறான். போதை ஆக்சுவலாக ஒரு நோய் மாதிரி தாங்க. அந்த நோயை குணப்படுத்தணும், அதுக்கு தான் அந்த போதை மறுவாழ்வு மையத்தில் போய் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் அவன் வந்து போதையை விடவே முடியல அவனால். அதனால் அங்கேருந்து அவன் வீட்டுக்கு போகணும்னு கத்திக்கிட்டே இருந்திருக்கான். கத்திக்கிட்டே இருந்ததுனால அங்கே உள்ளவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவனை கை காலெல்லாம் கெட்டி போட்டு அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி கெட்டி போட்டுமே அவங்க மறுபடியும் கத்திக்கிட்டே இருந்திருக்கிறான். இதனால் டென்ஷனான அங்கே உள்ள ஊழியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவனோட வாயில் துணியை வச்சு அடைச்சிருக்கிறாங்க. இப்படிலாம் பண்ணலாமா? யோசிச்சு பாருங்கள். போதை வந்து ஒரு வியாதி தான். அந்த வியாதியை குணப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். ஆனால் அவங்க வந்து கை காலெல்லாம் கெட்டி போட்டு வாயில் துணியை வச்சு அடைச்சி அவனை கெட்டி போட்டிருக்காங்க. இதனால் அவன் வந்து மூச்சு திணறி உயிரே இறந்து செத்து போயிட்டாங்க. மூச்சு திணறி இறந்தே போயிட்டான். இதனால் அதிர்ச்சி அடைஞ்ச அங்குள்ள ஊழியர்கள்லாம் உடனே போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. போலீஸ்காரங்க வந்து அந்த பாடியை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க தாய் தந்தைக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அதுக்கப்புறம் விசாரணை பண்ணுறாங்க. விசாரணையில் இந்த மாதிரி கெட்டி போட்டதுனால தான் அந்த பையன் உயிரிழந்திருக்கிறான். அதாவது மூச்சு திணறி வாயில் துணியை வச்சு அடைச்சி உயிரிழந்திருக்கான்னு தெரிய வருது. இதனால் 5 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. யாருன்னா அரவிந்த் ஹரி, டாக்டர் பிரசன்னா அப்படின்னு உட்பட 5 பேரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஹெல்பிங் ஹேண்ட்ஸோட உரிமையாளர் ஜோசப் அப்படிங்கிறவர்கிட்டையும் விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவம் மூலமாக நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, போதை எவ்வளோ கொடூரமான விஷயம் பாருங்கள். ஒரு சின்ன பையன், 20 வயசு பையன் போதைக்கு அடிமையாக இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் இல்லை, நமக்கு தெரியாத எத்தனையோ பேர் இந்த மாதிரி போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க. ஏன் இப்படி போதை, இந்த மது சிகரெட் இதெல்லாம் தடை பண்ணலாமே. ஏன் அப்படி கவர்மெண்ட் வந்து ஏன் அப்படி பண்ணுறாங்க? கவர்மெண்ட்டே அதை விற்குது. அதை தடை பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணுங்க. இல்லைன்னா அந்த போதை பழக்கத்தில் அந்த அடிமையாகக்கூடாது. சின்ன பிள்ளைங்க 20 வயசு பையன், 20 வயசு பையன், 18 வயசு பையன், 25 வயசு பையன் அடிமையாகிறாங்க. இதுக்கு அவங்களோட பெற்றோர்களும் காரணம். அவங்க பெற்றோர்கள் அவங்க தங்களோட பிள்ளைகள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக முதல்ல பழகுங்க. அவங்ககிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணாதீங்க. அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க. அவங்க எங்கெங்கே போகிறாங்க எங்கெங்கே வராங்கன்னு வாட்ச் பண்ணுங்கள். அவங்கள ஃப்ரெண்ட்லியாக என்ன பேசணும் மனம் விட்டு பேசுங்க. அவங்ககிட்ட பிள்ளைகள்கிட்ட மனம் விட்டு பேசுகிறது தான் அந்த பிள்ளைகளை தப்பான வழிக்கு போகாமல் தடுக்கும். நீங்கள் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு நீ யாரோ நான் யாரோ அப்படின்னு ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பையன் வந்து தப்பான வழிக்கு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க. உங்கள் பிள்ளைகள்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகுங்க. அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. அப்போ தான் அவனும் எந்த விஷயம்னாலும் ஓப்பனாக தங்களோட அப்பாவிட்டையோ அம்மாட்டையோ சொல்லுவான். இல்லைனா எல்லா விஷயத்தையும் பிள்ளைகள் மறைக்க தான் செய்யுமே தவிர சொல்லதுக்கு மனசு வராது. இதே இது நம்ம ஃப்ரெண்ட்லியாக பழகுறோம் அப்படின்னா கண்டிப்பாக தங்க பிள்ளைகள் வந்து எல்லா விஷயத்தையும் அப்பா அம்மாட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த தப்பான விஷயத்தை ஷேர் பண்ணும்போது நம்ம பெரியவங்களாகிய அப்பா அம்மா அதை தட்டி கேட்டு தண்டித்து அந்த அப்போவே முளையிலேயே அதை கிள்ளி எறியலாம். நீங்கள் ஓரளவுக்கு அவனை அப்படியே விட்டுட்டீங்க, அவன் அப்படியே மறைச்சி அந்த தப்பை செய்ய ஆரம்பிச்சிட்டான்னா அவன் அந்த தப்புக்கு அடிமையாயிடுவான். அதுக்கப்புறம் அவனை மீட்கிறது ரொம்பவே கஷ்டமாயிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன பையங்க தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு காரணமாக நம்மளை பெற்றோராகிய நம்மளும் தான். ஸோ அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த சம்பவம் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். அது மாதிரி போதைக்கு அடிமைப்பட்டவங்களை இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே தப்பு. ஏன்னா போதைங்கிறது ஒரு நோய். அந்த நோயை குணப்படுத்துறதுக்கு என்ன மருந்துகள், என்ன மெடிக்கல் இது ட்ரீட்மெண்ட்டோ அதை தான் பண்ணணுமே தவிர இந்த மாதிரி வாயில் துணியை வச்சு அடைச்சி கை காலெலாம் கெட்டி போட்டு பண்ணுறது ரொம்பவே கொடுமையான விஷயம். ஸோ அதுக்கு என்ன சிகிச்சை முறைகளோ அதை தான் நம்ம பயன்படுத்தணும் தவிர இந்த மாதிரி கொடூரமான இதெல்லாம் பயன்படுத்துகிறது ரொம்பவே தப்பு. அது ஒரு நோய் தான். அந்த நோயை குணப்படுத்தணும். அவங்ககிட்ட இருந்து அடிமைத்தனத்துல தான் அவங்கள மீட்டு கொண்டு வரணும். அதுதான் நம்மளோட பொறுப்பை தவிர இந்த மாதிரி கெட்டி போட்டு வாயில் துணி வச்சு பண்ணுறது ரொம்பவே தப்பு. அது தண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். ஓகே மக்களே, அவ்வளோதான் அந்த வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சம்பவத்தில் சந்திக்கலாம். And then bye, take care.